சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது நாகலிங்க சுவாமி சித்தர். மாணிக்கவாசகர் எழுதி அருளிய திருவாசகம், திருக்கோவையார் ஓலை சுவடிகளை யார் பொறுப்பில் வைத்துக்கொள்வது என்பது குறித்து சிதம்பரம் தில்லைவாழ் திருமறையாளர்கள் 3000 பேருக்குள் பிரச்சனை எழுந்தபோது இறைவனின் கட்டளைப்படி அவ்விரு ஓலை சுவடிகளையும் கங்கையில் விடப்பட்ட போது அது ஒரு சிவனடியாரிடம் வந்து சேர்ந்தது. அவரும் அதை பெருமகிழ்வோடு எடுத்து பத்திரமாக தம் தலை மீது வைத்து எடுத்துக்கொண்டு சென்று தம் இல்லத்தில் பாதுகாப்பாக வைத்து தினமும் அதற்கு சிவபூஜை செய்து வந்தார். அன்றைய நாள் முதல் அவர் இல்லம் ஸ்ரீ பாதபூஜை அம்பலத்தாடும் ஐயர் மடம் என்று அழைக்கப்பட்டது. அம்பலம் என்றால் சிதம்பரத்தை குறிக்கும். அந்த சிவனடியாருக்கு பின் அம்மடத்திற்கு பொறுப்பேற்றவர்கள் ஒருவர் பின் ஒருவராக திருவாசக ஓலைச்சுவடிக்கு சிவபூஜை செய்து வந்தனர். அந்த வகையில் அம்பலத்தில் ஆடும் ஐயர் மடத்து 10வது பட்டத்தை வகித்து வந்தவர்தான் இப்போது நாம் இங்கே காணும் நாகலிங்க சுவாமி சித்தர். 9 தலைமுறையாக பாதுகாத்து வந்த ஓலைச்சுவடிக்கு வந்தது பெரும் சோதனை. தெற்கே பாண்டிய நாட்டில் ஏற்பட்ட வாரிசு உரிமை போரை பயன்படுத்தி அந்நாட்டை கைப்பற்ற திட்டமிட்டு அலாவுதீன் கில்ஜியின் படைத்தலைவனான மாலிக் கஃபூர் தெற்கே இருந்த பகுதிகளை கைப்பற்றி சீரழித்து கொண்டு சிதம்பரம் வந்து சேர்ந்தான். செய்தி அறிந்த நாகலிங்க சுவாமிக்கு பெரும் கவலை ஏற்பட்டு விட்டது. இறைவனால் எழுதப்பட்ட திருவாசக சுவடிகள் மாலிக் கஃபூரின் வசம் சிக்கினால் தீக்கிரையாகி விடுமோ என்று எண்ணி தியானத்தில் ஆழ்ந்தார். உணவு, உறக்கம் அனைத்தையும் மறந்து 3 நாட்கள் தொடர்ந்து செய்த தியானம் அது. தியானத்தின் முடிவில் அவர் மனதுக்குள் காட்சியளித்த இறைவன் அவரது மனத்துயரை நீக்கும் பொருட்டு, ஓலைச்சுவடியை பாதுகாக்கும் பொருட்டு செய்ய வேண்டிய முறைகளை கூறினார். அந்த திருவாசக ஓலைச்சுவடியை ஞானிகள் வசிக்கும் சித்தர்கள் வாழும் தெய்வ திருவருள் நிறைந்த வேதபுரத்திற்கு, அதாவது இக்கால புதுச்சேரிக்கு கொண்டு சென்று காப்பாற்றும்படி கேட்டுக்கொண்டார். தியானம் கலைந்து எழுந்த நாகலிங்க சுவாமிகளுக்கு மனதில் இருந்த பாரம் இறங்கியது போல் இருந்தது. எல்லாவற்றுக்கும் இறைவனே கூட துணை வரும்போது இனி என்ன கவலை, பயம்? அடுத்து ஆக வேண்டிய பணிகளில் மளமளவென்று சுறுசுறுப்புடன் இயங்கினார். தம் அடியார்கள் இருவரை அழைத்து கொண்டார். இறந்தவரை சுமந்து செல்லும் பாடை ஒன்று அலங்கரிக்கப்பட்டு திருவாசக ஓலை சுவடியை பட்டுத்துணியால் மூடி பாடையில் வைத்து அத்துடன் வழிபாட்டு பொருட்களையும் மாணிக்கவாசகரின் சிலையையும் வைத்து மூடினார்கள். காண்போருக்கு அது இறுதி சடங்கிற்காக செல்லும் சவ ஊர்வலம் போல் காணப்பட்டது. சிதம்பரம் நகரை சூழ்ந்திருக்கும் மாலிக் கபூர் மன்னனின் பலத்த காவலுக்கு இடையே அந்த இறுதி ஊர்வலம் புறப்பட்டு கடலூர் சென்று அங்கிருந்து புதுச்சேரி அடைந்தது. அனைவருக்கும் மனதில் பெருத்த நிம்மதி. அதுவரைக்கும் என்ன நடக்குமோ என்ற அச்சத்துடன் அதனை கொண்டு சென்றவர்களின் மனதில் இருந்த பெரும் பாரம் நீங்கியது. இறுதி ஊர்வல பாடையில் அப்படி என்ன விலை உயர்ந்த பொருள் இருக்கப் போகிறது என்று அதிகம் கெடுபிடி செய்து சோதனை எதுவும் செய்யாமல் விட்டுவிட்டதால் மாலிக் கபூரின் படைகளின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு திருவாசக ஓலைச் சுவடியையும் மாணிக்கவாசகர் சிலையையும் மிக எளிதாக புதுச்சேரிக்கு கொண்டு வந்து சேர்க்க முடிந்தது. இதற்கு இடையில் மாலிக் கபூர் சிதம்பரத்து பொன்னம்பலத்தை அடியோடு பேர்த்தெடுத்து ஊரை தீக்கிரையாக்கி கண்ணில் பட்ட கோவில்களையெல்லாம் இடித்து தரமட்டமாக்கி ஆண் பெண் குழந்தை அனைவரையும் கொன்று குவித்து யானைகளையும் மிக விலை உயர்ந்த பொன்னையும் பொருளையும் கொள்ளையடித்து கொண்டு போனதாக தகவல். இங்கே வேதபுரம் என்னும் புதுச்சேரியில் உள்ள கடற்கரை பகுதியில் சிறு குடிசை ஒன்றை அமைத்து தம்முடைய மடத்து பணிகளை தொடர்ந்து நாகலிங்க சுவாமிகள் திருவாசக ஓலைச்சுவடியை ஒரு வெள்ளி பேழைக்குள் வைத்து மாணிக்கவாசகருக்கும் திருவாசக பேழைக்கும் தினசரி பூஜை செய்து வந்தார்.
நாகலிங்க சுவாமிகளின் பெருமை நாளடைவில் புதுச்சேரி முழுவதும் பரவ ஆரம்பிக்கவே மக்கள் அனைவரும் அவரிடம் வந்து அவரை வணங்கி வழிபட்டு திருவாசக பேழையும் தரிசித்துவிட்டு சென்றனர். பக்தர்களின் குறைகளையும் தம்மை நாடி வந்தோரின் நோய்களையும் தமது சித்துக்கள் மூலமாக இச்சித்தர் தீர்த்து வைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. பார்வையற்ற ஒரு அன்பருக்கு பார்வை கிடைக்க செய்ததையும், வாய் பேச முடியாத ஒருவர் மீது விபூதி தெளித்து அவரை வாய் திறந்து பேச வைத்ததும் சில அதிசயங்களை நிகழ்த்திய இச்சித்தர் ஒரு நாள் தியானத்தில் இருந்தபோது தமக்கு இறைவனிடம் இருந்து அழைப்பு வந்ததை உணர்ந்தார். தமது சீடர்களை அழைத்து விவரம் கூறி தம்முடைய மூத்த சீடருக்கு தமது பட்டத்தை அளித்து பீடத்தில் அமர்த்தி தாம் செய்ய வேண்டிய பணிகளையெல்லாம் விரைவில் முடித்து மூன்றாம் நாள் யோகத்தில் ஆழ்ந்தார். தியான நிலையிலேயே இறைவனுடன் கலந்தார். சீடர்கள் அவரது உடலை முறைப்படி அடக்கம் செய்து சமாதி அமைத்திருக்கின்றனர். இந்த மடம் இருக்கும் தெருவிற்கு அம்பலத்தாடும் ஐயர் மடத்து வீதி என்ற பெயரை பிரெஞ்சு அரசு சூட்டியிருப்பதோடு அம்மடத்து தலைவரை முக்கிய அரசு விழாக்களுக்கும் அழைத்து கௌரவித்திருக்கிறது. நாகலிங்க சுவாமி சித்தர் ஒரே நேரத்தில் சிதம்பரத்தில் இருந்த அம்பலத்து ஐயர் மடத்திலும் புதுச்சேரியில் உள்ள அம்பலத்து ஐயர் மடத்திலும் ஜீவசமாதி அடைந்ததாக கூறப்படுகிறது. இவ்விரு இடங்களிலும் ஜீவசமாதி அமைக்கப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் 7ஆம் நாள் குரு பூஜை செய்யப்படுவதோடு ஒவ்வொரு ஆண்டும் மகா சிவராத்திரி அன்று இரவு திருவாசக பேழை திறக்கப்பட்டு பூஜை செய்யப்படுவதாகவும் கேள்வி. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.